மரங்கள் மற்றும் அனைத்து வகையான விலங்குகளும் நிறைந்த ஒரு பசுமையான காட்டில் ராமு என்ற வலிமையான மற்றும் அமைதியான காண்டாமிருகம் வசித்து வந்தது. ராமு தனது வலிமைக்காகவும் ஞானத்திற்காகவும் அமைதியான இயல்புக்காகவும் காடு முழுவதும் தெரிந்த மிருகம். தன்னை பெருமையாக காட்டிக்கொள்ள விரும்பும் மற்ற சில விலங்குகளைப் போல் இல்லாமல் ராமு தனது பலத்தை உபயோகப்படுத்தி யாரையும் கொடுமைப்படுத்தவில்லை. அவர் தனது பெரும்பாலான நேரத்தை ஆற்றின் அருகே கழித்தார். சிறிய விலங்குகள் அதைக் கடக்க உதவினார் அல்லது காட்டில் பாதைகளை சுத்தம் செய்தார். ஒரு கோடை காலத்தில் காடு மிகவும் வறண்டு போனது. ஒவ்வொரு நாளும் வெயில் சுட்டெரித்து கொண்டிருந்தது. புல் மஞ்சள் நிறமாக மாறியது. ஒரு நாள் மதியம் ஒரு கவனக்குறைவான குரங்கு அருகிலுள்ள கிராம முகாமிலிருந்து நெருப்பு பெட்டியை திருடி விளையாடிக் கொண்டிருக்கும் போது ஒரு மரத்திலிருந்து எரியும் குச்சியை கீழே போட்டது. ஒரு தீ விபத்து ஏற்பட்டது. காடு முழுவதும் தீ பரவியது. பறவைகள் எல்லா திசைகளிலும் பறந்தன. மான்கள் வேகமாக ஓடின. சிங்கங்கள் கூட பயத்தில் கர்ஜித்தன. நெருப்பு வேகமாக நகர்ந்து கொண்டிருந்தது. யாருக்கும் என்ன செய்வது என்று தெரியவில்லை. மற்றவர்கள் பீதியடைந்த நிலையில் ராமு அமைதியாகவே இருந்தார். அவர் ஆற்றுக்கு ஓடிச் சென்று தனது அடர்த்தியான தோல் நனையும் வரை தண்ணீரில் உருண்டார். பின்னர் எரியும் புதர்களுக்குள் நுழைந்து தனது ஈரமான உடலை பயன்படுத்தி சிறிய தீயை அணைத்து விலங்குகள் தப்பிக்க ஒரு பாதையை அமைத்துக் கொடுத்தார். அவர் இதை மீண்டும் மீண்டும் செய்து பயந்த விலங்குகளை பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்துச் சென்றார். ராமுவின் துணிச்சலான மற்றும் புத்திசாலித்தனமான செயல்களால் விரைவில் தீ கட்டுக்குள் வந்தது. ஆபத்து கடந்ததும் விலங்குகள் கூடி ராமுவை பாராட்டின. ஒரு இளம் முயல் அவனிடம், "நீ பயப்படவில்லையா ராமு?" என்று கேட்டது. ராமு சிரித்துக்கொண்டே, "பயப்படாமல் இருப்பது தைரியமில்லை. பயப்படும் போது சரியானதைச் செய்வதுதான் தைரியம்" என்றார். கதையின் நீதி என்னவென்றால், உண்மையான பலம் அமைதி, ஞானம் மற்றும் தேவைப்படும் நேரங்களில் மற்றவர்களுக்கு உதவுவதில் உள்ளது.